அனைவருக்கும் வணக்கம். isaivaani அவர்கள் பாடிய ஐயப்பன் பாடல் மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளாச்சு. ஏன், எதுக்கு அப்படின்னு ஆராய்ச்சி பார்த்தீங்கன்னா, அந்த பாடல் பாடப்பட்ட ஆண்டு பல வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா சர்ச்சை இப்பதான் உருவாச்சுன்னா இதை திசை திருப்பும் நோக்கமாக இருக்கலாம், வேற ஏதாவது ஒரு பிரச்சனையை திசை திருப்புவதாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு சாராரும், இல்ல இந்து மதத்தை இழிவுபடுத்தி விட்டார்கள் என்று ஒரு சாராரும், அல்லது அவங்க வேற மதத்தை சார்ந்தவர்கள் இந்த மதத்தை பற்றி இழிவாக பாடினார்கள் என்று ஒரு சாராரும் பல்வேறு கருத்துக்கள் நிலவினாலும் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹிந்து தன்னுடைய கோவிலுக்கு செல்லும் பொழுது காலணிகளை அணிந்து உள்ளே செல்ல முடியாது. ஒரு கிறிஸ்தவர்கள் சர்ச்சுக்கு செல்லும் போது செப்பல் ஷூலாம் போட்டுட்டு போகலாம். ஒரு இஸ்லாமியர் மசூதிக்கு செல்லும் போது அவர்களுடைய முகத்தை கழுவி கொண்டு தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு தான் போகணும். அப்போ ஒவ்வொரு இறை வழிபாடுமே வேற வேற மாதிரி இருக்கு. இது சரி, இது தவறு என்று யாருமே சொல்ல முடியாது. அந்தந்த மதத்தை சார்ந்தவர்கள் அவர்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் செய்கின்ற விஷயத்தை நம்ம மூக்கு நுழைச்சி இது தப்பு, இது சரி, இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு நமக்கு எந்த விதத்திலும் நம்ம சொல்றதுக்கான ஒரு தார்மீக உரிமை கிடையாது. அப்போ இது எங்க இந்த சர்ச்சை உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருத்தை தான் முன்ன வைக்கிறாங்க. ஐயப்பனுடைய பாடலை மிக தவறுதலாக மனம் புண்படும் வகையில் பாடினார்கள் அப்படின்றாங்க. அப்போ ஒரு மதத்தை சார்ந்த விஷயம் நம்ம மூக்க நுழைக்கிறதே தப்பு. அது சரியோ தப்போ நம்ம ஏன் மூக்க நுழைக்கணும்? ஒரு ஹிந்து இந்து மதத்தை கூட இழிவுபடுத்தி பேசக்கூடாது. ஒரு கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ மதத்தை இழிவுபடுத்தி பேசக்கூடாது. இஸ்லாமியர் அவர் மதத்தை இழிவுபடுத்தி பேசக்கூடாது. அப்போ அந்தந்த மதத்தை அவர்கள் இழிவுபடுத்தி பேசக்கூடாது அப்படின்னா நீ இன்னொரு மதத்தை எப்படி இழிவுபடுத்தி பேச முடியும்? அவங்களுடைய தெய்வ நம்பிக்கை என்பது வேற. அதுல நம்ம மூக்க நுழைக்கிறது மிகப்பெரிய தவறு. இன்னொன்னு, இந்த சமூகத்துல விழிப்புணர்வுக்கான விஷயங்கள் நிறைய தேவைப்படுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியலாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு சிக்கலுக்கு மத்தியில இதற்கான விழிப்புணர்வு வரலாம், அதற்காக முயற்சிகள் செய்யலாம். இறைவனுடைய வழிபாட்டில் இந்த முயற்சி செய்யறதுன்றது தேவையில்லாத வேலைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா யாருக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அவர்கள் தான் அங்க போக போறாங்க. அந்த நம்பிக்கை உள்ளவர்கள் மனது புண்படும் வகையில ஏன் அதை சொல்லணும்? இதுக்கு பல சர்ச்சைக்கு மத்தியில நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அந்த கோயிலுக்கு 12 வயதுக்கு மேல் இருக்கக்கூடிய பெண்கள், 50 வயதுக்கு குறைவாக இருக்கின்ற பெண்கள் அந்த கோயிலுக்கு போகக்கூடாதுன்னாங்க. ஏன்னா அந்த கோயிலுடைய வழிபாட்டு முறையில் அப்படிதான் சொல்லியிருக்குன்னு சொல்றாங்க. சரி, அப்படி இருந்தா இது காலகட்டம் மாறி போச்சு, அதனால அதெல்லாம் இல்லை அப்படின்னு ஒரு வாதம் வைத்தாலும் கூட இதை நீதிமன்றமே ஒரு தீர்ப்பு கொடுத்தாச்சு, அப்படிலாம் இல்லை யார் வேணாலும் போகலாம் சொல்லி இருந்தாலும் கூட அது நீதிமன்றம் சொல்லியிருக்கு. தனி மனிதர் போகலாம் போவேனா அவங்க டிசைட் பண்ண போறாங்க. அதை ஏன் மற்றவங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லணும்? இல்லை நீங்கெல்லாம் போகலாம் போங்க, நம்ம போகலாம், நம்ம போறதுல என்ன தவறு? இந்த கேள்வியெல்லாம் அவங்க கிட்ட ஏன் எழுப்பணும்? தேவைப்பட போறாங்க போறாங்க, தேவையில்லையா போல. அப்போ இந்த சமூகத்தில் பல்வேறு சிக்கலை களைய வேண்டிய ஒரு பொறுப்பு எல்லாருக்குமே இருக்கு. அதுல இந்த பாடலை பாடிய isaivaani அவர்கள் பல்வேறு விழிப்புணர்வு பாடல்களை கொடுத்திருக்கலாம். ஒரு மதத்தை சார்ந்து, ஒரு இறைவனை சார்ந்து, ஒரு மனித மனங்களை புண்படுத்தாத வகையில் ஏதாவது பண்ணியிருக்கலான்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இது என்னுடைய கருத்தாக தான் நான் பார்க்கறேனே தவிர மற்றவங்க கருத்துல இருந்து சொல்லலை. இங்க ஜோதின்றதை வந்து டிவியில காட்டுறாங்க, எனக்கு அதுலேயே உடன்பாடு கிடையாது. அது உண்மையோ பொய்யோ, ஜோதியை பார்ப்பதற்காக நீ ஐயப்பன் கோயில் போற அப்படின்னா விரதம் இருந்து போற, அது பார்க்கறதுக்கு உனக்கு கொடுப்பனை வேணும். அதை எப்போ டிவியில காமிச்சாங்களோ அந்த மகத்துவம் போயிடுச்சு. ஏன்னா வீட்டில் உக்காந்து நான்வெஜ் சாப்பிட்டுக்கிட்டே பார்க்கறான், மது அருந்தி கொண்டு பார்க்கறான். அப்ப அந்த புனிதத்தன்மை கெடுகிறதுன்னு தான் என்னுடைய பார்வையில பாக்குறேன். அப்போ நாங்கெல்லாம் பார்க்க கூடாதா அப்படின்னா பார்க்க கூடாதுதான். அப்படி பார்க்கணும்னா ஒரு பொழுது இருந்து மாலை அணிந்து போய் பாரு, அப்படி இல்லை பார்க்க முடியாதுன்றதுதான் உண்மை. இது என்னுடைய பார்வைக்கு நான் சொல்றேன். அதே மாதிரி தான் இவங்க பாடப்பட்ட பாடல் அது முன்னிறுத்தியது பெண்களுக்கெல்லாம் சம உரிமை. எது கோயிலுக்கு போற சம உரிமை தான் இப்ப தேவைப்படுதா? நாட்டுல எவ்வளவு விஷயத்துக்கு சம உரிமை தேவைப்படுது, பெண்களுக்கு எவ்வளவு விஷயங்கள் தேவைப்படுது, அதுக்காக குரல் கொடுங்க. இப்ப இந்த கோயிலுக்குள்ள போலன்றதுதான் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய சிக்கலா பிரச்சனையா? இல்லையே. இன்னைக்கு பெண்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கலுக்கும் பிரச்சனைக்கும் தீர்வு கிடையாது. அதை எடுத்து சொல்லுங்க, அதுக்கு விழிப்புணர்வு வர வைங்க. இந்த சர்ச்சையை உருவாக்கி இதை அரசியலாக்கி பிரச்சனையை உருவாக்கி குளிர்காய நினைக்கிறாங்க. இதுக்கு இந்த சமூக பிரிவினை தான் முக்கிய காரணமா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு மதத்தை சார்ந்து இந்த பாடலை எப்படிங்க நீங்க பாடுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க சைடில் என்ன, இது எப்போ பாடப்பட்ட பாடல், இப்பதான் உங்களுக்கு தெரியுமா அந்த பிரச்சனை கேட்குறாங்க. ஸோ அதை அப்படியே விட்டுடலாம் என்னை பொறுத்த வரைக்கும். அப்படி இல்லைன்னா யாரு பிரச்சனை பண்ணாங்களோ அவங்க கிட்ட நேர்ல கூப்பிட்டு வச்சு நீங்க பேசியிருக்கலாம். இதை ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா சோசியல் மீடியால மொத்தம் வந்து தெரியாதவங்களுக்கு கூட தெரியப்படுத்தி, அதாவது இதெல்லாம் திசை திருப்பும் விஷயமா தான் நான் பார்க்குறேன். இது மக்கள் நலன் அக்கறை கொண்டு பேசுற மாதிரி தெரியல. இதுக்காக பல சோசியல் மீடியா இவங்க பண்ணது கரெக்டாங்க அப்படின்னு மைக்கை திரும்ப போய் கேட்டால் சிலர் வந்து இல்லை ஆமாம், இந்த விவாதம்லாம் தேவையே இல்லாத விவாதம். நம்ம நாட்டில் பாருங்க, அரசியல் தெரியாமல் இன்னும் இருக்கும். நான் கட்சி தெரியாமல்னு சொல்லலைங்க, நல்லா புரிஞ்சுங்க. அரசியல் தெரியாம இருக்கும். அரசியலை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம வந்து ஆர்வம் காட்டாததுக்கு காரணம் என்னன்னா, ஆரம்பத்துலேருந்தே நம்ம வீட்டில் என்ன சொல்லுவாங்க, அரசியல் பேசக்கூடாது. அரசியல் பேசணுங்க, கட்சியை பத்தி பேசாதீங்க, அரசியல் பேசணும். அது தெரியாதால் தான் நம்முடைய உரிமை என்ன, நம்ம எதை பேசலாம் எதை கேட்கலான்னே தெரியாது. அரசியல்வாதிக்கும் எதை கேட்பாங்க எதை செய்யணும்னு தெரியாது. அதனால அரசியல் பேச வேண்டும், அதற்கான விழிப்புணர்வு வர வேண்டும், அதுக்காக கஷ்டப்படுங்க. ஒரு கல்வி இல்லாத எவ்வளோ பேர் இருக்காங்க, அந்த கல்வி தரத்தை உயர்த்த வேண்டும். கல்வி தரத்தை உயர்த்துவதோடு அவர்கள் வாழ்க்கை மேம்பட வேண்டும், அதற்காக விழிப்புணர்வு கொடுங்க. இப்படி பல்வேறு விஷயங்கள் இந்த சமூகத்தில் இருக்கும்போது அதையெல்லாம் விட்டுட்டு இந்த சாமி பாட்டில் பிரச்சனை பண்றது, ஒரு மதத்தை சார்ந்து பிரச்சனை பண்றது, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். இந்த சர்ச்சையை இதோடு விட்டுட்டு ஃபர்தரா அது எந்த மதமாக இருந்தாலும் எங்கள் மதத்தை பற்றி தவறுதலாக சொன்னால் நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்னு, அப்படி நடந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுத்து தடை செய்யுங்க. அதை ஆற விட்டுட்டு நல்லா வெளியே உலா வந்த அப்புறம், இந்த உலா வந்த அப்புறம் போய் பிரச்சனை பண்ணும் போது அது என்னென்ன ஆர்வத்தில் இன்னும் பெரிய சிக்கலை உருவாக்குது. அதனால இந்த ஐயப்பன் பாடல் அப்படின்றது ஒரு புனித ஸ்தலத்தை பற்றி ஒரு பெண்ணுக்கு உரிமை இருக்கிறது என்ற பாணியில சொன்னாங்க. ஆனால் அந்த கோயிலுக்கு சில வழிபாட்டு முறைகள் இருக்கு, அதை நாம் உடைத்தெறிய வேண்டிய தேவையில்லை. இதுக்கு இன்னொரு கூடுதலான ஒரே ஒரு தகவல் சொல்றேன், என் பார்வைக்கு தான், தயவு செஞ்சு. ஏங்க மாறவே கூடாதா? சமூகம் மாறிக்கொண்டு இருக்கிறது, தொழில்நுட்பம் மாறிக்கொண்டு இருக்கிறது, எல்லாம் மாறி போச்சு. அன்னைக்கு மாவு இப்படி ஆட்டணும், இன்னைக்கு கல் நிற்கிது, கீழே கிரைண்டர் ஓடுது, அதெல்லாம் மாறலையா? துணியை வந்து நம்ம அப்போ எடுத்து துவைச்சோம், இப்போ துணி தானா துவைக்கலையா? இப்படி பல்வேறு காரணம் சொல்லலாம். அது விஞ்ஞான வளர்ச்சியா இருக்கலாம். ஆனா இதெல்லாம் அப்படி மாற்ற முடியாது. ஏன் மாற்ற முடியாது? உங்களுடைய கேள்வி, ஏன் இதை மாற்றக்கூடாது? இன்னைக்கு சமூகம் மாறி கொண்டு வரும்போது அதுவும் மாற்ற வேண்டியது தானே? மாற்றவே முடியாதுங்க. ஏன் மாற்ற முடியாது அப்படின்றேன். பிறந்த குழந்தைக்கு என்ன கொடுக்குறோம்? தாய்ப்பால். நம்ம தான் இவ்வளோ வருஷம் வாழ்ந்துட்டோமே, ஒரு மாற்று சிந்தனையோடு பிறந்த உணவு கொடுத்துருங்க பார்க்கலாம். ஏன் கொடுக்க மாட்டீங்க? குழந்தை என்றாலே தாய்ப்பால். அது போலதான் தெய்வ வழிபாடு என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும், வரையறுக்கப்பட்ட விஷயம். இதுல நான் மாற்றம் கொண்டு வரேன்னு சொல்றது மிகப்பெரிய தவறு. அது அவரவருடைய நம்பிக்கை.
இப்ப இறைவனே இல்லைன்னு சொல்றவங்க இருக்காங்க, அது அவங்களுடைய நம்பிக்கை, கடவுள் இல்லை அப்படின்றாங்க. நீ எப்படி இல்லைன்னு சொல்லுவ? அவங்க கிட்ட போராடுறது நம்ம வேலை கிடையாது. இந்த கடவுள் ஒருவனே, இவன் மட்டுமேன்னு சொல்றவங்க இருக்காங்க. அவங்க கிட்ட சண்டை போடுறது நம்ம வேலை இல்லை. அது விழிப்புணர்வு வர வேண்டிய வேலை நமக்கு அவசியமே இல்லாதது. நீ வணங்குறியா வணங்கு, உனக்கு என்ன தோணுதோ பண்ணு. அடுத்ததுல மூக்க நுழைக்காதீங்க. அடுத்தவங்க மனம் வலிக்குமாறு எதையும் செய்யாதீர்கள். அது எந்த மதமாக இருந்தாலும். இதுல இன்னொரு சிக்கல் நான் சொல்றேன் பாருங்க. எங்க இந்த சிக்கலுடைய அடிப்படை பிரச்சனை வருது தெரியுங்களா? நான் என் தந்தையிடம் நான் பேசுகிறேன், இல்லை பண்ற ஏதோ பேசுறேன் செய்யறேன் வைக்கிறேன்றது வேற. என் தந்தையை நான் ஒருவேளை தவறுதலாக கூட சொல்றேன், நீ எல்லாம் என்ன அப்ப அப்படின்னு கேட்கறேன்னா அது வேற. எங்க அப்பா தான்ப்பா ஹீரோ அப்படின்னா அது வேற. பக்கத்து வீட்டு அப்பாவை போய் உங்க அப்பன் ஒரு அப்பனான்னு கேட்டா கோவம் வருமா வராதா? கண்டிப்பா வரும் இல்ல. அப்ப அவன் என்ன கேட்பான், உங்க அப்பன் அப்பனாடான்னு கேட்பான். அப்ப நீ அவங்க அப்பனை இழுத்தா அவன் நம்ம அப்பனை இழுப்பான். அப்ப நீ இழுக்க கூடாது. உன்னுடைய விஷயத்த நீ உன்னோட பேசிட்டு போயிடு, நீ அடுத்ததுல மூக்க நுழைக்காத. இதுதான் நிதர்சன உண்மை. அதனால ஐயப்பன் பாட்டு பாடப்பட்டது தவறு சரி என்ற விவாதத்திற்கு தாண்டி இனிமேல் பட்டு எந்த மதத்தையும் யாரும் தவறுதலாக சித்தரிக்காதீர்கள். உங்கள் மனதிற்கு எது சரியாக தோன்றுகிறதோ அதை மட்டும் செய்யுங்கள், திணிக்காதீர்கள். தந்தை பெரியார் அவர்களே சொன்னது, நான் வணங்கவில்லை, அவரவர் நம்பிக்கை அவங்களுக்கு இல்லைன்னு நான் சொல்றேன்பா, குமுறத குமுறாத உயிர்தான் சொன்னார். நீ வணங்கவே கூடாது அப்படின்னு வலியுறுத்தலை. மூட நம்பிக்கை என்ற சில விஷயங்கள் அவரு சொன்னார், இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு. எடுத்துக்கிற எடுத்துக்காது உயிர்தான் சொன்னார், கம்பல்சரி இப்படிதான் இருக்கணும்னு சொல்லலை. ஏன்னா அவரை ஏன் அவமானமா சொல்றேன்னா, அவரை ஒப்பிட்டு நம்ம வந்து ஒரு ஒரு பெரிய கருத்து சொன்னவர் அப்படின்ற ஏத்துக்கிற நம்மளே அவர் சொன்ன கருத்துக்கள் வந்து மாறுபடுது. அந்த மாறுபாடு என்பது எல்லா மனிதருக்கும் தோன்றும். அப்படியே ஏற்றுக்கொள்வது என்பது அவரவருக்கு முடியும், முடியாமல் போகலாம். ஒரு மனிதனுடைய அனுபவம் அடுத்த மனிதனுக்கு 100% உதவுமா என்றால் இல்லை என்றுதான் என்னுடைய கருத்து. நான் இங்கிருந்து மதுரைக்கு செல்வதற்கு 8 மணி நேரம் ஆச்சு, இது என்னுடைய அனுபவம். நான் சொல்றேன் 8 மணி நேரத்துல போலான்ட்டு. இன்னொருத்தர் போறாரு, டிராபிக் ஜாமு, ரோடு டைவர்ஷன், அவர் போன வண்டி பழுதாகுது, 12 மணி நேரத்துல போறாரு. அப்ப அவர் என்ன தவறு சொல்ல முடியுமா? யோ 8 ஹவர் சொன்ன நான் 12 ஹவர் ஆச்சுன்னா, உன்னுடைய அனுபவம் வேறு, என்னுடைய அனுபவம் வேறு, இலக்கு ஒன்றுதான். மதுரைக்கு தான் 2 பேரும் போனோம். ஆனா உனக்கு டைம் ஜாஸ்தி ஆச்சு, எனக்கு கம்மியாச்சு. இன்னொருத்தர் 6 மணி நேரத்துக்கு கூட போயிருப்பாரு. அப்ப என்னுடைய அனுபவம் முழுமையாக உங்களுக்கு பயனளிக்குமா என்றால் இல்லை.
ஒவ்வொரு அனுபவம் மாறுபடும். சில கருத்துக்கள் ஒத்து போகும், சில கருத்துக்கள் நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அதை ஏத்துக்குந்தான் ஆகணுன்றது சில கருத்துக்கள். அதே மாதிரி சில விஷயங்கள் நம்ம சொல்லும் போது நான் அனுபவித்து தான் தெரிந்து கொள்வேன் அப்படின்ட்டு எல்லா விஷயத்துக்கும் போகக்கூடாது. அனுபவித்து தான் தெரிந்து கொள்வேன் சில விஷயங்கள் தான். இதை அனுபவிச்சு தெரிஞ்சுக்கலாம்ப்பா, இது சொல்லும் போதே தெரிஞ்சுக்கணும்ப்பா. அது என்ன சொல்லும் போதே எப்படி தெரியும்? நானும் அனுபவிக்க மாட்டேனா? சைனட் சாப்பிட்டா செத்துருவ. நான் அனுபவிச்சு தான் கத்துப்பேன்னா நீ உயிரோடு இருக்க முடியாது. அப்போ சைனட் சாப்பிட்டா செத்துருவேன்றது கேட்டே புரிஞ்சுக்கணும். அனுபவிச்சுதான் கத்துப்பேன்னா முடிஞ்சது. சில விஷயங்கள் சொல்றாங்க, சரி அனுபவிச்சு பார்ப்போமேன்னா அதுல சிக்கல் பெரிய அளவில் இல்லை, நம்ம போய் தான் பார்ப்போமே அப்படி அனுபவிச்சு கூட தெரிஞ்சுக்கலாம். ஆனா எல்லாத்தையும் அப்படி நினைக்க கூடாது. அது மாதிரிதான் நீங்கள் உங்கள் மனதிற்கு ஏற்ற விஷயங்களை நீங்கள் சொல்லுவீர்களானால் அதில் உங்கள் கருத்தாக இருக்க வேண்டுமே தவிர யாருக்கும் திணிக்க கூடாது. இது செய்யுன்னு நமக்கு சொல்றதுக்கு உரிமை இல்லை. இது தப்புப்பா இது கரெக்டுப்பான்னு சொல்றதோடு நம்ம நிறுத்திக்கணும். அது தப்பா ரைட்டான்னு அவங்க டிசைட் பண்ணிக்கிட்டோம். தப்பு தான் அப்படின்னு சொல்றதுக்கு உனக்கு உரிமையே இல்லை. ஏன்னா இறைவன் இல்லைன்றவங்களுக்கு பல விஷயங்கள் செஞ்சு காமிச்சிருக்காங்க. இப்ப அவங்க இந்த வேல் குத்துறது, முதுகுல தேர் இழுக்கிறதெல்லாம் இறைவன் இல்லைன்றவங்களும் பண்ணியிருக்காங்க. நான் கடவுள் பேரை சொல்லாம நான் கூட தான் இழுக்கிறோம், பண்ணலையா அப்படின்றாங்க. அவங்க அவங்க சைடில் சொல்றாங்க. அது ஏத்துக்கிறோமோ இல்லையான்னு நம்ம தான் டிசைட் பண்ணோம். நாங்க செஞ்சு காமிச்சோம், நீங்க ஏத்துந்தா ஆகணும்லாம் யாருமே சொல்ல முடியாது. அதனால திருப்பி சொல்றேன், ஒரு சர்ச்சை உருவாகும் போதே அதற்கு ஃபுல் ஸ்டாப் வச்சிருங்க. இல்லைன்னா அது இழுத்துன்னு போய் அதை பெரிய பூதாகரமாக கலப்பி சமூகத்தில் பல்வேறு சிக்கலை உருவாக்காதீர்கள். இந்த சமூகத்தில் இருக்கிற பல்வேறு சிக்கலுக்கு தீர்வே இல்லாம இருக்கும். நம்மெல்லாம் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம், சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்கோம். விடிஞ்சா நம்ம வாழ்க்கை என்ன, நாளைக்கு எப்படி உயர போறோம்? இந்த சமூகத்துல எவ்வளவு அவ்வளவு இருக்கு தெரியுங்களா? நான் எந்த கட்சியும் சொல்லவில்லை, எந்த ஆட்சியாளர்கள் சொல்லவில்லை. அவலம்ன்றது நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு பல காலேஜ் இருக்குங்க. நல்லா யோசிப்பாங்க, எவ்வளவு காலேஜ் இருக்கு, எதுக்கு படிக்க வைக்கிறாங்க? தான் குழந்தை ஒரு டிகிரி பண்ணணும். அத்தனை பேர் வேலை கொடுக்க முடியுமா? வேலை இருக்கா? இந்த அவலம் இருக்கு. பல லட்ச ரூபாய் போட்டு படிக்க வைக்கிறாங்க, வேலை கிடையாது. இன்னைக்கு பிறந்து வர குழந்தைகளுக்கு மருந்து கிடையாது, குடிநீர் கிடையாது, இருக்க இடமே கிடையாது.
இந்த அவலெல்லாம் இருக்குல்ல, இதுக்கெல்லாம் நம்ம தீர்வு பார்க்க போறதில்ல, இதெல்லாம் கேட்க போறதில்ல. தேவையில்லாத பல பிரச்சனையை உள்ளே இழுத்து அதை பத்தின விவாதம், அதை பற்றிய பல பேச்சுக்கள், இன்னல்கள் இப்படிதான் உருவாயிட்டு இருக்கு. தயவு செஞ்சு சொல்றேன், ஆக்கப்பூர்வமாக இந்த சமூகத்திற்கு தேவையான, இந்த நாட்டிற்கு தேவையான, நாட்டை மேம்படுத்தக்கூடிய விஷயத்தில், நம் குடும்பத்தை மேம்படுத்தக்கூடிய விஷயத்தில், தன்னுடைய குழந்தை மேம்படுத்தக்கூடிய விஷயத்தில் கவனம் செலுத்துங்கள். திருப்பி திருப்பி சொல்றேங்க, இன்னைக்கு வேலையில்லா திண்டாட்டம் இருக்கு. எல்லோருக்கும் கல்வி என்பது அடிப்படை கல்வி கூட இல்லாம இருக்கு. அடிப்படையில் தேவைப்படுகின்ற உணவு இல்லை. இதுக்கெல்லாம் என்னங்க பண்ண போறோம்? மனுஷனா பிறந்துட்டோம், அவங்களுக்கு அடிப்படையான தேவையான பல விஷயங்களை கொடுக்க முடியலன்றதுதான் வலி. அதற்காக ஆராய்ச்சி பண்ணுங்க, அதுக்காக குரல் கொடுங்க, அதுக்காக உழைக்கணும். இப்ப நான் திருப்பி முதல் சப்ஜெக்ட்லயே வரேன். ஐயப்பன் கோயிலுக்குள் 18 வயது 12 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் உள்ளே போக வேண்டும் என்ற இந்த விஷயத்துக்கு போராடி என்ன நடக்க போகுது? நாளை காலை எல்லா பெண்களும் உள்ள போக போறாங்களா என்ன? தேவைப்படுறவங்க போக போறாங்க, தேவைன்னா கேட்க போறாங்க. அது ஏன் நீங்க நோண்டுறீங்க? ஏன் சொல்றேன்னா, இப்படிதான் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்மளை திணிச்சு நமக்கு இந்த உரிமை இருக்கா அந்த உரிமை இருக்கான்னு சொல்லி நம்மளை திசை திருப்ப பாக்குறாங்க. நமக்கு உரிமை இருக்கா இல்லையான்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு எந்த உரிமையும் எடுத்துக்கலாம். நான் இன்னும் ஒரு படி மேல கேட்கறேங்க, ஒரு எம்எல்ஏ உடைய வேலை என்ன? சராசரி மனுஷங்கிட்ட போய் கேளுங்க, ஒரு எம்எல்ஏ என்னையா செய்யணும் தொகுதிக்குன்னு தெரியாது. ஒரு கவுன்சிலருடைய வேலை என்ன தெரியாது. ஒரு எம்பி உடைய வேலை என்ன தெரியாது. முதலமைச்சர் என்ன இலாக்கா கையில வச்சிருக்கா தெரியாது. ஒரு பிரதமருடைய வேலை என்ன தெரியாது. இந்த ஆட்சி 5 ஆண்டு காலம் மக்களுக்கு என்ன செய்தது தெரியாது. போன ஆட்சி 5 ஆண்டு காலம் என்ன செய்தது தெரியாது. அடுத்த 5 ஆண்டு காலம் இந்த கட்சி இது செய்யணும், செய்ய முடியுமா முடியாத தெரியாது. அப்போ நம்ம தேவை என்னன்னு ஆராயிறது இல்ல. மேம்போக்காக தேவையில்லாத விஷயத்துல கவனம் செலுத்தி நேரத்தை வீணடித்து குட்டிச்சவரா போயிட்டு இருக்கோம். அரசியல் சாசனம் என்பது ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து கொள்ள வேண்டிய, அவனுக்கு என்ன உரிமை இருக்குன்னு கூட நமக்கு தெரியாது. நீ எதை கேட்கலாம் எதை கேட்க கூடாது அப்படின்னு கூட தெரியாதுங்க. அதை சொல்லி கொடுங்க. அது பாடல் வாயிலாக சொல்லி கொடுங்கள், மேடை போட்டு பேசுங்கள். அது மாதிரி விஷயத்த சொன்னா நாளைக்கு நாடு உருப்படும். 4 பேர் நல்லதா கேள்வி கேட்பாங்க. நம்மை ஆள்கிறவர்கள் கேட்கிறார்களே என்று அவங்க செய்வாங்க. இதெல்லாம் விட்டுட்டு அதாவது யாருக்குமே பயன் இல்லாத ஒரு விஷயம். இந்த விழிப்புணர்வு வந்து நாளைக்கு காலைல இந்தியா கடன் அடைய போறதில்ல, இந்துக்கள் அனைவரும் அந்த கோயிலுக்குள்ள போக போறதில்ல. அதனால சொல்றேன், விமர்சனங்கள் என்ற ஒரு விஷயத்துக்காக, பாப்புலாரிட்டிக்காக இந்த பிரச்சனையை கலப்பாதீங்க. அவங்க பாட்டு பாடும்போது கூட இவ்வளவு பாப்புலர் ஆகலைங்க. இதை இவங்க பிரச்சனை ஆக்கினப்புறம் தான் பாப்புலாரிட்டியே கிடைச்சது. அதான் சொல்றேன், இது முற்றுப்புள்ளி எங்கன்னா தூங்கும் போதே வைங்க ஒரு விஷயம். அது எந்த மதமாக இருக்கட்டும், ஒரு மதத்தை இழிவுபடுத்தியோ அல்லது ஒரு மதத்தை பற்றி தவறான கருத்துக்களோ வந்தா உடனே அதுக்கு தடை விதிக்கணும்னு கேளுங்க, தப்பே இல்லை. அதை வளர விட்டு தயவு செஞ்சு மறுபடியும் மறுபடியும் சர்ச்சையை உருவாக்காதீர்கள்ன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குங்க நம்மளதுல. நம்ம மூளை செலவழிப்பது என்பது பல்வேறு விஷயங்களுக்கு டைவர்ட் பண்ணி விட்டுறாங்க. நான் இப்போ வந்து திருப்பி சொல்றேன், இதை நான் அரசியல் நோக்கத்தோட சொல்லலைங்க. எந்த கட்சியும் உடைய தவறுதலையோ அல்லது எந்த கட்சியை ஒரு மேம்படுத்தி பேச வேண்டும்ன்ற ஒரு காரணத்துக்காக சொல்ல. ஜிஎஸ்டி பிரச்சனையில இன்னைக்கு இருக்கிற விஷயங்கள் எவ்வளவு பேருக்கு தெரியும்? சிம்பிளா எடுத்துங்களேன். ஜிஎஸ்டி விஷயத்த நான் ரொம்ப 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 சிம்பிளா கேட்கிறேன். திருப்பி சொல்றேன், எந்த கட்சியை நான் எதிர்த்து பேசல, ஒரு தனி மனிதனுடைய ஆதங்கமா பேசுறேன். சாப்பிட்ற சாப்பாடு இல்லைங்க, ஹோட்டலில் போய் சாப்பிட்னா ஜிஎஸ்டி. ரெடிமேட் துணியில உடலை மானத்தை மறைக்கின்ற துணி போடுறதுக்கு ஜிஎஸ்டி. என் கால்களுக்கு போடுகின்ற செருப்புக்கு ஜிஎஸ்டி. நான் ரத்தத்தை வேர்வையை சிந்தி என் குழந்தையை படிக்க வைக்க ஜிஎஸ்டி. இதையெல்லாம் தாண்டி ஒரு வழி எங்க தெரியுங்களா இருக்கு? இன்று உயிர் வாழக்கூடிய மருந்து, வயசாயிடுச்சுனாவே மருந்து கண்டிப்பா தேவைப்படுங்க. மருந்துக்கு ஜிஎஸ்டிங்க. இதெல்லாம் நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதெல்லாம் விட்டுட்டு அதை அரசுக்கு கோரிக்கை வச்சு, ஐயா எங்களால் முடியல, இவ்வளோ ஜிஎஸ்டி கட்ட முடியல, இதுக்காக ஏதாவது ஒரு விழிப்புணர்வு வந்து அவங்க செவிசாச்சு நம்ம ஜிஎஸ்டி குறைச்சா கூட நாளைக்கு காலைல எல்லாருமே நல்லா இருப்போம். அது மாதிரி ஆக்கப்பூர்வமான தேவையான விஷயங்களுக்காக நீங்கள் விழிப்புணர்வு கொடுங்கள். தவறான விழிப்புணர்வு வந்தால் அதை எதிர்த்து கேளுங்கள், தவறில்லை. தேவையில்லாத குழப்பமான சர்ச்சையை உருவாக்குகின்ற பிரச்சனையை கொண்டு வராதீர்கள் தயவு செய்து. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இது யார் தூண்டுதல் பேர்லாம் நான் பேசல, இது என்னுடைய கருத்தாக தான் வைக்கிறேன்.
இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் கருத்து என்னுடைய கருத்திலிருந்து முரண்பட்டு இருந்தால், மாறுபட்டு இருந்தால், தவறு இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நான் பேசுனது சரியாக தான் இருக்கும் அல்லது இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கலுக்கு நம்மை போன்று இருக்கின்ற ஒவ்வொரு சிறிய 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 கருத்துக்கள் கொண்டு சென்று மாற்றத்தை உருவாக்குமோ என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் பேசுவது. நன்றி.